வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் 122வது பிறந்த நாளையொட்டி நெல்லை சந்திப்பில் ரயில் நிலையம் முன்பு உள்ள அவரது முழு உருவ சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர், அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் இந்து மக்கள் கட்சியின் சார்பாக நெல்லை மாவட்ட செயலாளர் இ. சின்னத்துரை தலைமையில் சிறப்பு அழைப்பாளர்கள் தென்மண்டல தலைவர் TKP Raja Pandian, மாநில துணைத் தலைவர் கே. முருகானந்தம், தென்மண்டல செயலாளர் இ. ராமையா பாண்டியன், மாநில செயலாளர் ஏ.பி. முத்துப்பாண்டியன், நெல்லை மாவட்ட தலைவர் PK Raviji, மாவட்ட துணைத் தலைவர் டி. சங்கர், மாவட்ட துணைத் தலைவர் ஜி. முருகன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சி. சண்முகம், பாளை ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஜி. சுடலை மற்றும் இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். மதுவிலக்கு சபதம் ஏற்போம்.
எல்ஜிஏ பள்ளி சென்ட் ஜோசப் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து வருகை தந்துள்ள பள்ளி குழந்தைகளை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
அமல்படுத்து, அமல். பூர்ண மதுவிலக்கை அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து. மதுவிலக்கை அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து. பூர்ண மதுவிலக்கை அமல்படுத்து.
நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.